இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஷேர்லி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஷேர்லி, விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற தேர்தல் வர இருப்பதை முன்னிட்டு தமிழகத்தில் ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அதன் கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கட்சிகளுடன் நாடாளுமன்ற தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறது. ஏற்கனவே காங்கிரஸ் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு தொடர்பான முதல்கட்ட பேச்சுவார்த்தை முடிவடைந்திருக்கக்கூடிய இந்த நிலையில் இன்றைய தினம் கம்யூனிஸ்ட் கட்சி, அதாவது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடனான தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை தற்போது சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா அறிவாலயத்தில் தற்போது துவங்கி நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இதில் பேச்சுவார்த்தை தொடர்பான திமுக தரப்பில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய குழுவின் தலைவர் TR Balu தலைமையிலான குழுவினருடன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் பேச்சுவார்த்தை குழுவினை சேர்ந்த மத்திய குழு உறுப்பினர் சம்பத் மற்றும் அந்த குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய மத்திய குழு உறுப்பினர் சண்முகம் மற்றும் மாநில செயற்குழு உறுப்பினர்கள் குணசேகரன் மற்றும் கனகராஜ் ஆகியோரும் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கின்றனர். ஏற்கனவே கடந்த 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலின் போது இதே கூட்டணியில் இடம்பெற்றிருந்த அந்த சிபிஎம் கட்சியானது 2 தொகுதிகள், அதாவது கோவை மற்றும் மதுரை தொகுதியில் போட்டியிட்டிருந்தனர். இம்முறை கூடுதலான தொகுதிகளை கேட்க இருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. அதற்கான விருப்ப பட்டியல் ஒன்றையும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் திமுக தரப்பிடம் வழங்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக 5 தொகுதிகள் அவர்கள் விருப்ப தொகுதிகளாகவும் அதற்கான பட்டியலையும் தர இருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக அவர்கள் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற கோவை, மதுரை நாடாளுமன்ற தொகுதிகள் உட்பட கன்னியாகுமரி, தென்காசி, நாகப்பட்டினம் ஆகிய 5 தொகுதிகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் அவர்கள் வழங்கி இருக்கக்கூடிய அந்த விருப்ப தொகுதிகள் பட்டியலில் இடம்பெற்றிருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது. தற்போது முதல் கட்ட பேச்சுவார்த்தை என்பது துவங்கி இருக்கிறது. இன்னும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் என்பதும் நடைபெறும். தற்போது இந்த முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகளின் விருப்ப பட்டியலை திமுகவிடம் வழங்க இருப்பதாகவும், கடந்த முறை போட்டியிட்டு வெற்றி பெற்ற 2 தொகுதிகளை காட்டிலும் கூடுதல் தொகுதிகளை கேட்ப இருப்பதாகவும் முதல் கட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஷேர்லி. நாடாளுமன்ற